வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவை உக்கடம் பழைய மார்க்கெட்டில் 34ஆம் நம்பர் ஷாப்பில் இருக்கிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழைய கியர் பாக்ஸ், புது gear box, motors, DC motor, AC motor, வைப்ரேட்டர்ஸுன்ட்டு, oil பம்புன்ட்டு எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குங்க. நாம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோன்னு நினச்சோம்னா இங்கே வந்தால் பக்காவாக ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ணன் கடையோட ஓனர் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏதாவது பொருள் மாற்றி கொடுக்குறதா இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரு. இது வந்து நான் ப்ரமோஷனுக்காக போடல, இது நான் அங்கே ஒரு ரெகுலர் கஸ்டமர், ஓகேங்களா? அதனால் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷாப்பை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக நான் ஒரு பெரிய வீடியோவாக கூட எடுத்து போட்டுடலாங்க, என்னென்ன கிடைக்குங்கிறது. இந்த இடம் மட்டும் இல்லாமல் இன்னும் குடோன் கூட இருக்குதுங்க. நேரடியாகவே கூட்டி கொண்டு போய் காட்டி எல்லாமே நம்மளுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஷாப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.